ஒரு கதவுன்றது திறக்கிறதுக்கும் மூடுறதுக்கும் இல்லாமல் ஒரு மர்மமான விஷயங்களையும் மறைக்கவும் ஒரு கதவாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான மர்மங்களுக்கு பின்னாடி ஒளிந்திருக்கிற கதவுகளை பற்றி தான் எந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ஒரு வீடியோ மற்ற வீடியோங்களோட வேறு லெவலில் இருக்க போது, ஸோ வாங்க ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி இந்த ஒரு வீடியோ நம்ம முதலாக பார்க்க போகிற ஒரு பெரிய மர்மமான கதவு பேர் தான் தி ஃபேர்மவுண்ட் ஆஃப் ஸ்ப்ரிங்ஸ். நம்ம எல்லாருக்குமே கனடாவை பற்றி தெரிஞ்சிருக்கோம். கனடாவில் உள்ள ஒரு ஃபேமஸான ஹோட்டலில் ஒரு 3 பேர் வந்து தங்கியிருக்காங்க. அப்பா, அம்மா, ஒரு சின்ன குழந்தை. இவங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாயபுளாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் இவங்க இருக்காங்கல்ல, அதாவது இந்த ஹஸ்பண்ட் இருக்கார்ல, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃபையும் கொன்னுட்டு அவங்க குழந்தையுமே கொன்னுட்டு இவருமே கத்தி எடுத்து கழுத்து அறுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா என்னதான் ரத்த கரையெல்லாம் க்ளீன் பண்ணாலும் அப்பப்போ சில இதில் வந்து கத்துற மாதிரி, அப்புறம் அடிக்கடி வந்து இந்த கைகள் கால்கள்லாம் நடந்து போகிறப்ப ஒரு சவுண்டு வரும் பார்த்தீங்களா? இந்த கை எடுத்து நம்ம எங்கேயாவது இந்த செவுத்துல வச்சோன்னா சப் சப்புன்னு சவுண்டு கேட்கும். அப்புறம் நடந்து வரப்போ ஒரு மாதிரி சவுண்டு. இது மட்டும் இல்லாமல் யாரோ ஒரு அழுகிற மாதிரி கத்துற மாதிரியான சவுண்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்புறம் அந்த ரத்த கரையோட அந்த கைகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் இருக்குது. அது என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அடுத்தடுத்து வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கனடாவில் உள்ள ஒரு ஹோட்டலில் ரொம்பவும் பெரிய விஷயமாயிருக்கு. ஒரு பெரிய ஹோட்டலில் நடந்த ஒரே ஒரு ரூமில் நடந்த சம்பவம் இப்போ அந்த ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக பேய் பங்களா அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஹோட்டல் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கனடாவில் ரொம்பவுமே தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு ஹோட்டலாக தான் இருக்குது. மலைப்பகுதிகளுக்கு மேலே இருக்குது. ரொம்பவுமே குளிரான பகுதிகளுக்கு மேலே இருக்கிறதுனால எந்த ஒரு ஹோட்டல் ஐசோலேஷன் ஹோட்டல் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரூமில் நடந்த சம்பவத்தினால இப்போ நிறையா ரூம், அதாவது இந்த ஹோட்டலே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது தி சாட் வீலியஸ் பங்கர். பேர் தப்பாக சொல்லியிருந்தா கீழே ஸ்பெல்லிங்கோட வருது, மன்னிச்சுக்கோங்க. பங்கர் அப்படின்றது ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு பெரிய பெரிய விஷயங்கள் ஊரில் நடக்கிறப்ப, அதாவது அந்த உலகம் அழியிறப்ப, இல்லைன்னா ஒரு பெரிய பிரச்சனை வரப்ப, சுனாமி அந்த மாதிரி வரப்ப, பங்கர் அப்படின்றது ஒரு அண்டர் கிரவுண்டில் செட் பண்ணப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஏதாவது பெரிய பெரிய தலைவர்கள், இன்னும் பெரிய பணக்காரர்கள் தங்கறதுக்கான ஒரு இடம். ஏன்னா அந்த மேலே ஃபுல்லாக வந்து பிரச்சனையாக இருக்கிறப்ப கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி உலகமே ரெடி இருக்கும். அதாவது அதில் நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், ஜாலியாக தங்கறதுக்கு பெட்ரூம், டாய்லெட்ஸ் அதெல்லாம் பக்காவே இருக்கும். பக்காவாக சூப்பராக இருக்கும் அந்த இடம் பார்க்கவே. இப்போ உலகத்தில் மேலே ஏதாவது ஆபத்து, சண்டை அந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம இதில் போய் அண்டர் கிரவுண்டில் இருந்தால் நம்மளுக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த இடம் ரொம்பவுமே சூப்பராக ஒரு மாடர்ன் சிட்டி மாதிரி இருக்கும். ஸோ இது பேர் தான் பங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. மிஸ்டர் பீஸ்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்றத்தை காமிச்சு ஒரு கேமே விளையாண்டுருப்பார். இந்த பங்கரை தயாரிக்க கிட்டத்தட்ட 61 மில்லியன் ஆயிடுச்சாம். அது மட்டும் இல்லாமல் அஃபீஷியல்ஸ் வந்து தங்குறதுக்கான ஒரு பெரிய பாதுகாப்பான இடம்.
அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது தி நார்த் பிரதர் ஐலாண்டு. இப்படிப்பட்ட ஒரு ஐலாண்ட் இருக்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்படாமலும் இருப்பீங்க. இது எப்படி இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஐலாண்ட்லாம் கிடையாது, இது ஒரு பெரிய ஒரு தீவு. இங்கே ஏற்கனவே மக்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு நகரமாகவே இருந்திருக்கு. ஆனால் இப்போ பார்க்க ஏதோ ஒரு பேய் படத்தில் எடுக்க வர கிளைமேக்ஸ் மாதிரி தான் அது இருக்கும். ஏன்னா ஏன் இப்படி இந்த ஒரு இடம் இப்படி ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இடத்துல இருந்து எல்லா மக்களுமே வெக்கெட் ஆகி போயிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நகரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு அழகான மகிழ்ச்சியான ஒரு இடமா இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த ஒரு தீவுக்கு போகிறதுக்கு யாருக்குமே அஃபிஷியலாக என்ட்ரி கிடையாது. முக்கியமாக இந்த இடத்துக்கு நீங்கள் போயே ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான பர்மிஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பாதுகாப்பு தேவை. அதாவது இப்போ இந்த ஒரு இடத்துக்குள்ளே ஹியூமன்ஸே அலோடு கிடையாது அப்படின்றாங்க. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமான மர்மமான டெத்தெல்லாம் இருக்குது. ரொம்பவுமே ட்ராஜடிக்கலான டெத்தெல்லாம் நடந்திருக்கு. ஸோ யாருமே கன்னெல்லாம் வச்சு ஃபயர் பண்ணல. ஸோ ஒரு மர்மமான முறையில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாவாங்க. அதை பார்த்து பயந்துட்டு அந்த ஊர் மக்கள் வந்து அந்த ஊர்லேருந்து யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஊர்லேருந்து எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அந்த ஊரை பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லோரும் இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையான கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ ஒரு பேர்ட் சாங்சுரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே போகிறதுக்கு யாருக்கும் அலோடு கிடையாது. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே நிறைய டெத் ஆனதும் அதனால் மக்கள் வெளில போனதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான கதை வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்திருக்கு. அதாவது இந்த குவாரண்டைன் டிசீஸ் எல்லாம் சரி பண்ணுறதுக்கான ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்திருக்கு. ஆனால் எதுக்காக இந்த ஹாஸ்பிட்டலை மூடினாங்க அப்படின்றது தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஏன் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலை இப்போ பேர்ட் சாங்சுரி ஆக்கிட்டாங்கன்னு தெரியல. ஆனால் இது எதுவும் ரெனோவேட் பண்ணல. பார்க்க இந்த மாதிரி தான் பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நியூயார்க் அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பீங்களா? நியூயார்க் சிட்டியில் தான் எந்த ஒரு நார்த் பிரதர் ஐலாண்ட் இருக்குது. இப்போ இந்த ஒரு இடத்த வந்து நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக இது வந்து ஒரு பேய் தீவு அப்படின்னு சில பேர் கதை கட்டுறாங்க. ஆனால் எவ்வளோ உண்மைன்னு தெரியல. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது தி எனிக்மேட்டிக் ஆஃப் பெரு. பெரு அப்படின்ற ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் மலையை பார்த்துருப்பீங்க. அதாவது இது ஒரு கல்மலை பார்க்க ரொம்பவுமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதுக்கு போகிறதுக்கு எந்த வழியுமே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு கதவு மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அந்த கதவு கிட்ட ஏதோ ஏதோ நம்ம பண்ணால் தான் அந்த கதவு வந்து ஓப்பன் ஆகும்னுவாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த கதவை ஓப்பன் பண்ண முடியல. ஆனால் ஒரு காலத்தில் எக்கச்சக்கமான ஒரு பெரிய மந்த்ராஸ்லாம் சொல்கிறவங்கள வச்சு அந்த உலகத்துலேருந்து இன்னொரு உலகத்துக்கு போகிறதுக்கான ஒரு பெரிய பாதையாக இருந்திருக்கு. அதாவது இந்த ஒரு கதவு திறந்துட்டா போதும், இந்த ஒரு சின்ன ஒரு ஹோல் தான் அந்த சாவி போகிறதுக்கான வழி, அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேட்டோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 23 ஃபீட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லேண்ட் ஆஃப் காட் அப்படின்னு சொல்கிறவர் தான் எந்த ஒரு படைப்பை வந்து படைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல்
மக்கள் வந்து ஒரு உலகத்துலேருந்து இன்னொரு உலகத்துக்கு போகிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு ஹோல், ஒரு எப்படி சொல்கிறது, பிளாக் ஹோல் மாதிரி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இது அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகலை. இது அப்போ சில மந்த்ராஸ் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளூ லைட்லாம் ஓப்பன் ஆகி இந்த ப்ளூ லைட்டில் செம்மையாக அடித்து அந்த ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதவுக்குள்ளே அப்படியே போய் மறைஞ்சும் போயிட்டாராம்.
ஸோ இந்த ஒரு கதவு கிட்ட எப்பவுமே நிறைய மந்திரங்கள் சொல்லி சில விஷயங்கள்லாம் பண்ணால் இந்த ஒரு கதவு ஓப்பன் ஆகும்னு சொல்லி எக்கச்சக்கமான பேருக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அது இப்போ எவ்வளோ அளவு நம்பப்படுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு காலத்தில் ஏற்கனவே ஒரு மனுஷங்க ஒரு லைட் அடித்து உள்ளே போய் மறைஞ்சும் போயிருக்காரு. அவர் இன்றைக்கி வந்து வரவே இல்லை, அப்படியே அவர் காணாமல் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய லைட் அடித்து அந்த வெளிச்சத்தில் நம்ம மறைஞ்சு போகிறது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது தி மிஸ்ட்ரி ஏரியா 51 இப்படின்ற ஒரு இடத்த பற்றி எக்கச்சக்கமான பேர் நியூஸ் பேப்பர், கூகுள், விக்கிபீடியா ஏதாவது ஒரு பேஜில் படிச்சிருப்பீங்க. இல்லைன்னா எங்களுக்கு முன்னாடி வந்து யூடியூப் சேனல்ஸ்லையுமே பார்த்துருப்பீங்க. ஸோ மிஸ்ட்ரி ஏரியா 51 அப்படின்றது யூஎஸில் இருக்கிற ஒரு பெரிய ஏர்ஃபோர்ஸ்க்கான ஒரு மிலிட்ரி பிளேஸ், ரொம்பவுமே செக்யூரான பிளேஸ். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஃப்ளைட்ஸ், அதாவது அந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து அலோட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு இடம் பார்த்திங்கன்னா உலகத்தில் உள்ள மோஸ்ட் பாதுகாப்பான ஒரு பிளெயின் தரை இறங்கும் ஒரு ஏர்போர்ட்டு தான் இது. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. இது மக்களுக்காக ஏர்போர்ட்டுன்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நான் ஒன்று சொன்ன முட்டாள்தனமாக என்னடா முட்டா பையன் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு தான் கேட்பீங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏலியன்ஸ் தரை இறங்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்டா இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மிஸ்ட்ரி ஏரியா 51 வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பெரிய ஒரு யூஎஃப்ஓ வந்து ஒரு லான்ச் ஆகி கீழே விழுந்ததும், அதுக்கப்புறம் அதை ரிசர்ச் பண்ண எடுத்துகிட்டு போகிறப்ப ஒரு யூஎஃப்ஓ காணா போனதையும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற ரிசர்ச்சர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. யூஎஸில் உள்ள நெவேடா அப்படின்ற பிளேஸில் தான் இந்த ஒரு இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மக்களுக்கு ப்ராஹிபிட்டட். 1947 ஒரு யூஎஃப்ஓ கிராஷ்ட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 1981 சில ஏலியன்ஸ் வந்து போனதாகவும் சில செய்திகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு மிஸ்ட்ரி ஏரியா 51 தான் இந்த ஒரு யூஎஃப்ஓ வந்து கிராஷ் ஆனதுனால ஸோ இந்த ஒரு இடத்த இன்றைக்கி வரைக்குமே ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு யூஎஃப்ஓ இருக்கா இல்லையான்றது தெரியல. ஸோ அது ரொம்பவுமே சீக்ரெட்டாக வச்சு ரிசர்ச் பண்ணுறாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருந்துட்டால் ஏலியன் கூட நம்மளால் பேசக்கூட முடியும் வருங்காலத்தில். அடுத்தது இந்த ஒரு வீடியோ நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது தி பேப்லோ எஸ்கோபாரோட ஒரு சேஃபான பிளேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். மியாமி அப்படின்ற ஒரு இடத்த பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ மியாமி பீச் பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய ப்ரைவேட்டான ஒரு வீடு பேப்லோ எஸ்கோபாருக்கு இருந்திருக்கு. ஆனால் சில வருஷங்கள் கழித்து அதை இன்னொருத்தவர் வாங்குறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா the king of fried சிக்கனோட ஒரு ஓனராக இருக்கார். ஸோ அப்படி அவர் இந்த வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்ப ஒரு இடத்த இடிக்கிறாரு. ஸோ அப்படி அந்த இடத்த இடிக்கிறப்ப அவருக்கு ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் கிடச்சிருக்கு. அதை பார்த்த இவருக்கு இங்கே ஏற்கனவே பாப்லோ எஸ்கோபார் தங்கியிருக்காரு, இவங்க எக்கச்சக்கமான இடத்துல பணங்கள், தங்கங்கள், புதையல்களை வந்து ஒளிச்சு வச்சுருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அப்படி அப்போ அந்த ஒரு பாக்ஸை பார்த்தோன்னே இவருக்கு கை கால்லாம் சும்மா நிற்கவே இல்லை, சும்மா ஜாலியாக இருக்கார். ஏன்னா அந்த ஒரு பாக்ஸ்குள்ளே கன்ஃபார்ம் வந்து அவர் நினைக்கிறதோட எக்கச்சக்கமான அளவுக்கு பணம் கிடைக்கும். ஏன்னா அது வந்து ஒரு சின்ன வைரமாக இருக்கலாம், இல்லைன்னா கோல்டு, இது ஏதாவது இருக்கலாம். ஏன்னா பாப்லோ எஸ்கோபார் இதுக்கு முன்னாடி வந்து கடத்தல் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கப்ப அவர் நிறைய சம்பாதிக்கவும் செஞ்சுருப்பார். ஸோ அது கூட இதில் இருக்கும். ஸோ இதை கிடச்சவருக்கு செம்ம இன்டர்வியூலாம் கொடுத்து இந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயம் கிடச்சிருக்கு, இந்த மாதிரி நான் இந்த வீடு ஃபுல்லாக தேட போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மக்களுக்கு சொல்கிறாரு. ஸோ அதுக்காக இந்த வீடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தேடி இந்த சலிச்சு சல்லடை போடுவாங்கன்னு அதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பாப்லோ எஸ்கோபாரை பற்றி கன்ஃபார்ம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி கேள்விப்படலினாலும் அவர் ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டர், ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஆள்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னொரு ஒரு சூப்பர்வான வேறு லெவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, டாடா, பை, see you.